பாருங்க செவல் செவல் எங்கே இருக்குது?
ஆனால் இந்த முறை ஒரு புரட்சி. நாங்கள் உண்மையிலே இங்கே கூட்டம் போட்டு கதைச்சிட்டு இருக்கக்குள்ள யாரை போடுறோன்ற ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கக்குள்ள இதால் ரெண்டு தரம் போயிட்டு போயிட்டு வந்தார். மூன்றாம் தரம் சும்மா ஆளை கூப்பிட்டு இருக்க வச்சு கதைச்சிட்டு இருக்கக்குள்ள இப்போ குட்டி அரசாங்கம் இதில் வந்து வெறும் ரோட்டு, வெறும் வாய்க்கால் வெட்டுறது, லைட் போடுறன்றெல்லாம் இல்லை. இதில் நிறைய சட்டங்கள் இருக்கு. இந்த மண்ணை அகலவார ஆட்களுக்கு தடை செய்யலாம். மற்றது எங்களோட உலகத்தீவில் இந்த டூரிசம் அது வந்து இருக்குது. அதுக்கான வேலை திட்டங்களை பிரதேச சபை ஊடாக செய்யலாம். இனி என்ன அபிவிருத்தி என்று வந்தாலும் அது பிரதேச சபை ஊடாகத்தான் வரக்கூடிய. சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்கிறது அது வேறு வேலை திட்டமாக இருக்கும். மற்றும்படி மாகாண சபை ஊடாக செய்கிற விஷயங்கள் பிரதேச சபை ஊடாகத்தான் நடக்கும். ஆகவே இந்த இந்த விடயத்தில் வன்னியில் நான் நினைக்கிறேன் மன்னாரில் ஒரே ஒரு எம்பி நான் மட்டும்தான். அப்போ மன்னாருக்கான அனைத்து விஷயங்களையும் நாங்கள் செய்ய முடியும். மற்றது இப்போ இந்தியாவோட கூடுதலான நெருக்கத்தோடு இருக்கிற நாங்கள் இந்தியா இன்றைக்கு மன்னாரில் பல இந்த அபிவிருத்தியை செய்ய இருக்குது. அதில் வந்து நன்மை தரக்கூடிய அபிவிருத்திகளை நாங்கள் ஆதரித்து செய்வோம். உதாரணமாக ராமேஸ்வரம் தலைமன்னார் அந்த கப்பல் சேவை அது துவங்க போகிறாங்க. அப்படி சில சில வேலைகளை நாங்கள் வந்து இந்தியாவோடு சேர்ந்து செய்கிற போது எங்களோட பிரதேசம் வளப்படும். ஆகவே முதல்ல வந்து நாங்கள் இந்த எங்களோட தம்பியை நீங்கள் வெல்ல வைக்கணும். அதே போல் சன்னார் மக்களும் எங்களுக்கு ரெண்டு அங்கத்தவர் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு. போனஸுக்கும் ஒரு
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.